உங்களால் நான், உங்களுக்காகவே நான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பாக விருதுநகர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் சிவகாசி சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்வது தொடர்பான ஆலோசனைக் கூட்டங்கள் அந்தந்த ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்களுக்கு கீழ் பின்வரும் நாட்களில் நடைபெற உள்ளது. அதன் கீழ் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு வருகின்ற மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் மயில்சாமி அவர்களின் பகுதியிலும், நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மம்சாபுரம் பேரூர் கழகச் செயலாளர் நாகராஜன் அவர்களின் பகுதியிலும், ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் வடக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் குறிஞ்சி முருகன் அவர்களின் பகுதியிலும், ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் கிழக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் மான்ராஜ் எம்எல்ஏ அவர்களின் பகுதியிலும், எட்டு மற்றும் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர கழக செயலாளர் இன்பத்தமிழன் அவர்களின் பகுதியிலும், பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வத்திராயிருப்பு வடக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் சுப்புராஜ் அவர்களின் பகுதியிலும், பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வத்திராயிருப்பு பேரூர் கழகச் செயலாளர் வைகுண்டமூர்த்தி அவர்களின் பகுதியிலும், சுந்தரபாண்டியம் பேரூர் கழகச் செயலாளர் மாரிமுத்து அவர்களின் பகுதியிலும், பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வத்திராயிருப்பு மேற்கொன்றிய கழகச் செயலாளர் அழகர்சாமி மற்றும் வா புதுப்பட்டி பேரூர் கழகச் செயலாளர் ஜெயகிரி அவர்களின் பகுதியிலும், பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வத்திராயிருப்பு தெற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் சேதுவர்மன் மற்றும் எஸ் கொடிக்குளம் பேரூர் கழகச் செயலாளர் சங்கரமூர்த்தி அவர்களின் பகுதிகளும் நடைபெற உள்ளது. அடுத்ததாக சிவகாசி சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகாசி கிழக்கு பகுதி கழக செயலாளர் அர்ஜுன் சாம் அவர்களின் பகுதிக்கும், பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சிவகாசி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆரோக்கியராஜ் அவர்களின் பகுதிகளுக்கும், பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சிவகாசி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாலாஜி அவர்களின் பகுதிகளுக்கும், இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருத்தங்கல் கிழக்கு பகுதி கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் பகுதிக்கும், மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சிவகாசி மேற்கொன்றிய கழக செயலாளர் லக்ஷ்மி நாராயணன் அவர்களின் பகுதிகளுக்கும், பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருத்தங்கல் மேற்கு பகுதி கழக செயலாளர் சரவணகுமார் அவர்களின் பகுதிக்கும், பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகாசி மேற்கு பகுதி கழக செயலாளர் கருப்பசாமி பாண்டியன் அவர்களின் பகுதிக்கும் நடைபெறவுள்ளது.
அடுத்ததாக ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு பதினெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் ராஜபாளையம் வடக்கு நகர கழக செயலாளர் துரைமுருகன் அவர்களின் பகுதிகளிலும், இருபத்தி நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மயில்சாமி அவர்களின் பகுதியிலும், இருபத்தி ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செட்டியார்பட்டி பேரூராட்சி கழக செயலாளர் அங்குதுரை பாண்டியன் அவர்களின் பகுதியிலும், முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராஜபாளையம் மேற்கொன்றிய கழக செயலாளர் அழகாபுரியான் அவர்களின் பகுதியிலும், ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சேத்தூர் பேரூராட்சி கழக செயலாளர் பொன்ராஜ் பாண்டியன் அவர்களின் பகுதியிலும், இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராஜபாளையம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் குருசாமி மற்றும் ராஜபாளையம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் நவரத்தினம் அவர்களின் பகுதிகளிலும், முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் ராஜபாளையம் தெற்கு நகர கழக செயலாளர் பரமசிவம் அவர்களின் பகுதிகளிலும் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து விருதுநகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருதுநகர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் தர்மலிங்கம் அவர்களின் பகுதியிலும், இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகாசி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கருப்பசாமி அவர்களின் பகுதியிலும், ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருதுநகர் மேற்கொன்றிய கழக செயலாளர் கண்ணன் அவர்களின் பகுதியிலும், பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருதுநகர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கலைவாணன் அவர்களின் பகுதியிலும், பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் விருதுநகர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மச்சராஜா அவர்களின் பகுதியிலும், இருபத்தி நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் விருதுநகர் நகர கழக செயலாளர் வெங்கடேஷ் அவர்களின் பகுதிகளிலும் நடைபெறவுள்ளது. எனவே விருதுநகர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் சிவகாசி சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட ஒன்றிய, நகர, பேரூர், வார்டு, கிளை கழக செயலாளர்கள் அவரவர்களுக்கு உட்பட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமன ஆலோசனை கூட்டத்தில் அந்த தேதிகளில் கலந்து கொள்ளுமாறு விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.